Welcome to SheBuilds. இன்னைக்கு டேஸ்டியான கம்மங்கூழ் செய்யறதுக்கு நான் நாட்டு கம்பு தான் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட என்ன கம்பு இருக்கோ அதை எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் ஹைபிரிட் கம்பையும் நாட்டு கம்பையும் எப்படி ஐடென்டிஃபை பண்றதுங்கிறத பார்த்துடலாம். ஹைபிரிட் கம்பு ரவுண்ட் ஷேப்ல லைட் கலர்ல நாட்டு கம்பை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். நாட்டு கம்பு கொஞ்சம் ஓவல் ஷேப்ல டார்க் கலர்ல கொஞ்சம் சின்னதா இருக்குங்க. நாட்டு கம்புல கூழ் செஞ்சோம்னா அதோட மனமும் ருசியும் ரொம்ப நல்லா இருக்கும். கடையில நாட்டுக்கம்பு தோலோட தான் மோஸ்ட்லி கிடைக்கும், இல்லைன்னா உடைச்சும் கிடைக்கும். தோலை ரிமூவ் பண்றதுக்கு அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு வடிச்சு மிக்சியில பல்ஸ் மோட்ல போட்டோம்னா தோல் வந்துடும். கம்பு ஒரு ஹார்டான தானியம். அதனால ஒரு கப் கம்பை எடுத்து நல்லா கழுவி நைட்டே ஊற வைக்கணும். இல்லைன்னா 6 மணி நேரம் ஊறணும். இப்படி ஊற வைக்கிறதுனால அஜீரணம் மற்ற வயிற்று உபாதைகள் போன்ற பிரச்சனைகள் எதுவும் வராது. ஊறின கம்பை இப்படி வடிகட்டிக்குங்க. இந்த மாதிரி வடிகட்டினா சீக்கிரம் தண்ணீர் வடிஞ்சிரும். நான் இன்னைக்கு சட்டியில தான் கம்மங்கூழ் பண்ண போறேங்க. நீங்க வேணா பாத்திரத்துல கூட செஞ்சுக்கலாம். எந்த கப்ல கம்பை எடுத்தீங்களோ அதே கப்ல 6 கப் தண்ணி ஊத்திக்கங்க.
இந்த தண்ணி சூடாகிறதுக்குள்ள நம்ம போய் மிக்சியில கம்பை அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இந்த அளவுக்கு நைஸா அரைச்சதை பாத்திரத்துல கொட்டி 1 கப் தண்ணி ஊத்தி கட்டி இல்லாம கரைக்கணும். தண்ணி சூடானதும் கரைச்சதை ஊத்தி கைவிடாம கிளறுங்க. அப்ப அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல இருக்கட்டும். 10 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் சிம்ல வைக்கலாம். ஆறுனதும் கம்மங்கூழ் கொஞ்சம் கெட்டியாகும். இதுல மோர் கலந்து குடிச்சோம்னா வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. மோர் ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கு அரை கப் தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணி அப்புறம் அதில் தண்ணி கலந்தோம்னா மோர் ரெடி ஆயிரும். இப்போ மோரை ஊற்றி கலந்தோம்னா கம்மங்கூழ் ரெடிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கட்டி இல்லாமல் கை வச்சு கரைக்காம ஈஸியான முறையில் கம்மங்கூழ் ரெடி பண்ணிடலாம்.
கம்மங்கூழில் பச்சை சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டோம்னா வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கடைசியாக கம்மங்கூழ் வேரியேஷன்ஸை பார்க்கலாம். பாரம்பரியமாக கம்மங்கூழுக்கு சைட் டிஷ்ஷாக பச்சை சின்ன வெங்காயம், மாங்காய், மோர் மிளகாய், சுண்டக்காய் வத்தல் இதெல்லாம் சாப்பிடுவோம். அடுத்து சின்ன பசங்களை கம்மங்கூழை குடிக்க வைக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து சின்ன வெங்காயத்தை லைட்டாக வதக்கி கூழ் கூட சேர்த்து கொடுத்து பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கேரட்டையும் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கம்மங்கூழை மேலும் சத்துள்ளதாக செய்யணும்னா உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வெங்காயத்தோட சேர்த்து வதக்கி சேர்த்துக்குங்க. நான் இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற முடக்கத்தான் கீரையை தான் சேர்த்துருக்கேன். இது போனுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். முழங்கால் வலிக்கும் இது நல்லது. இப்போ கம்மங்கூழோட சத்துக்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் வேணும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.